அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். மாசி மாதம் மகா சிவராத்திரி மாதம், மாசி மக மாதம். இந்த அற்புதமான தெய்வீகமான மாதத்தில் பனிரெண்டு ராசிக்குரிய சூட்சமமான மாத ராசி பலனை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், அதிர்ஷ்டகரமான நாட்கள், வழிபட வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரம் என்று பல சூட்சமங்களை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்ற. இது ஒரு பொது பலன்தான். அதாவது மீனம்னா மீனத்தில் லட்சக்கணக்கான இருப்பாங்க, அவங்களுக்கான பொது பலன். தனிப்பட்ட பலன் வேணும்னா நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு கணிச்சு உங்களுக்கு அனுப்ப முடியும். ஸோ பொது பலனான மாசி மாத ராசி பலனை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு உயிரும் இன்புற்று இருக்க வேண்டும், எல்லா செல்வ செழிப்பையும் பெற வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். அதற்காக குருவருளும் திருவருளின் தெய்வ திருவடிகளை தொட்டு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். வாழ்க. மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களை, நினைத்ததை நடத்தி முடிக்கும், உழைத்து உழைத்து முன்னேறும் அற்புதமான மகிழ்ச்சிகரமான மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பணப்புழக்கங்கள் கூடும், திடீர் பணவரவு வரும், பணம் சார்ந்த ஒரு முன்னேற்றம் இந்த மாதம் நிச்சயமாகவே வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீண்டகால ஒரு கடன் அல்லது வட்டி பிரச்சனை காணாமல் போகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், கூட்டுத் தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பாராத நல்ல தகவல்கள் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து தேடி வரும். வெளியில் சென்று வேலை புரிய ஆரம்பிப்பதன் மூலமாக பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். ராசிநாதன் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் சாதகமாக சஞ்சரிப்பதால் வரவு செலவில் இருந்த நெருக்கடிகள் விலகும். முடங்கி கிடந்த தொழிலில் முன்னேற்றங்கள் அடையும். வியாபாரத்தில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். வேலையில் நிம்மதி இல்லை என்கின்ற விஷயங்களிலிருந்து வெளியே வர ஆரம்பிப்பீர்கள். உறவினர் மத்தியில் இருந்த சங்கடங்கள் தீரும். குழந்தைகளோட எதிர்காலத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். மார்ச் ஆறு முதல் சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பண விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. பிப்ரவரி இருபது முதல் புதன் வக்கரமடைவதால் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு நாளும் சூரிய பகவானை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சூரிய நாராயண நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு கோதுமை பிரசாதத்தை வைத்து வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். தினமும் காலையில கோதுமையை கையளவு எடுத்து பிரார்த்தனை பண்ணி கிழக்கு திசையில உயிரினங்களுக்கு தூவி விடுவது இன்னும் மேலும் சிறப்பை ஏற்படுத்தி தரும். சூரிய எந்திரம், சூரிய தாயத்தை இல்லத்தில் இந்த மாதம் வைத்துக் கொள்வது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்குரிய கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் ஒன்பது, பத்து, பதினொன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஏழு. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அற்புதங்கள் ஏற்படட்டும். குருவருளும் திருவருளும் நிறையட்டும். வாழ்க.
ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, பிறக்கும் மாசி யோகமான மாதம். வேலையில் பிரச்சனை, வம்பு வழக்கு என அவதிப்பட்ட வந்த நிலை மாறும். குற்றம், பாவம், எதிர்மறை இது எல்லாமே உங்கள் வேலை தொழிலில் இருந்துச்சுன்னா அதிலிருந்து வெளியே வர ஆரம்பிப்பீர்கள். தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் சிலர் தகுதியான இடத்திற்கு மாறுவீர்கள். வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. சுயதொழில் செய்பவர்களுக்கு தேவையான பணமும் அரசின் அனுமதியும் கிடைக்கும். வரவு செலவில் மாதத்தின் முதல் வாரத்தில் கையில் பணம் புரளும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். புதிய வீடு, இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயம். மார்ச் ஆறு முதல் உங்கள் பாக்கியம் மற்றும் ஜீவனாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்திற்கு பயிற்சியாவதால் உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். முடங்கி கிடந்த தொழில்களில் முன்னேற்றங்கள் அடைவீர்கள். பணியாளர்களின் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறைகள் கூடும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல இணக்கங்கள் உருவாகும். திருத்தணி முருகன் கோயிலுக்கு இந்த மாதம் ஒரு முறை சென்று வருவதும், திருத்தணி முருகனை நினைத்து வேல் விளக்கு வழிபாடு, ஓம் வேலும் இருக்கக்கூடிய ஒரு வேல் விளக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வாங்குங்க. நம்ம டிவைன் சென்டரில் கிடைக்கும். அதை வாங்கி இந்த மாதம் முழுவதும் ஒரு பத்து நிமிஷம் முருகனை அந்த வே ஜோதி வடிவத்தில் பார்த்து வழிபாடுகளை செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ஷௌம் சரவணபவ என்கின்ற மந்திர ஜபத்தை ஜபம் செய்யுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாள் மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாள் பிப்ரவரி பதினைந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க, நன்மைகள் பெருகட்டும், நல்லது நடக்கட்டும். மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் மாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நினைத்ததை சாதித்து உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த மாதம். பாகியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு நன்மை வழங்குவர். வரவேண்டிய பணவரவு வரும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். சகோதரர்களின் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவுகள் வரும். புதிய இடம், வீடு வாங்க முயற்சி வெற்றியாகும். என்றாலும் உங்களுடைய மேற்பார்வை இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கங்கள் உருவாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். நீண்ட காலமாக சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிப்ரவரி இருபது முதல் புது புதன் வக்கிரம் அடைவதால் கல்வி கேள்விகள் கல்வித்துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி பதினைந்து, பதினாறு, பதினேழு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு. துர்கையை செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். கையில் இந்த பவளமணி பிரேஸ்லெட்டை போடுவது துர்க்கை அம்மனின் அருள் தந்து செய்யக்கூடிய செயல்களில் இன்னும் உத்வேகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூசம் நான்காம் பாதம், பூஷம் ஆயிலத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களை, நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு மாசி மாதம் நன்மையான மாதம். மார்ச் ஆறு முதல் அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே விலகி நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும். திடீர் பணவரவு வரும், பணவரவு அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். வழக்கு விவகாரம் சாதகமாகவும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றமும் பதவி உயர்வும் பொருளாதார நிலையும் உயரும். உங்களை அலட்சியம் செய்தவர்கள் ஆச்சரியத்துடன் பார்ப்பார்கள். சிலருக்கு புதிய சொத்துகள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பாராத வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் ராகு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் செவ்வாயில் சஞ்சரிப்பதால் சட்டத்திற்கு புறம்பான வேலைகளால் சங்கடத்தை சந்திக்க நேரலாம். கவனம், கவனமாக இருப்பது நல்லதை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மார்ச் இரண்டு, மூன்று, நான்கு. பைரவரை வழிபாடுகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் பைரவருக்கு தேங்காய் தீபம் போட்டு வழிபாடுகள் செய்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பைரவர் எந்திரம் ஒன்று வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலமாக நீண்டகால செல்வத் தடைகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஓம் பைரவாய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். திண்டுக்கல் அருகில் இருக்கக்கூடிய தாடி கொம்பு கோயிலுக்கு இந்த மாதம் சென்று வருவது நன்மை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, தன்மானத்துடன் வாழ விரும்பும் உங்களுக்கு மாசி மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய, கவனமாக இருக்க வேண்டிய மாதம். உங்களின் ஜீவனாதிபதி சுக்கிரன் மார்ச் மூன்று வரை சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் ராசிநாதன் சூரியனும் மாதம் முழுவதும் சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும், காரிய தடைகள் ஏற்படும், தொழிலை மாற்றம் செய்யும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். மார்ச் ஆறில் நடக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் நிலையில் எதிர்பாராத மாற்றத்தை ஏற்படுத்தி எதிரி தொல்லைகள் அதிகரிக்கும். பிப்ரவரி இருபத்தி ஒரு வரை செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் சொத்து வாங்குவீர்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். அதன் பிறகு செவ்வாயும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சூரியன், ராகு, செவ்வாய் என உங்களை சங்கடத்திற்கு ஆளாக்குவார்கள். அதனால் உறவுகளிலும் கணவன் மனைவி பிரச்சனைகளும் ஏற்படலாம். அமைதியாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக தினமும் கோயிலுக்கு சென்று அம்மன் வழிபாடுகளை செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமை கல்லுப்பு கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வீட்டில் கல்லுப்பு போட்டு மகாலட்சுமி வழிபாடுகளை செய்வது, விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும். புது கா கரும்பு காமாட்சியம்மன் விளக்கை வாங்கி வைப்பதன் மூலமாக இந்த மாதம் வரக்கூடிய தோஷங்களுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி இருபத்தைந்து, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று மற்றும் ஏழு. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களோட குலதெய்வத்தை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். நல்லது நடக்கும். நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
கன்னிராசி அன்பர்களே நண்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, மனதில் தெளிவும் செயலில் உறுதியும் கொண்ட உங்களுக்கு மாசி அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, எதிர்பாராத சொத்து கிடைக்கிறது, எதிர்பாராத செல்வ செழிப்பு கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்களின் நிலை உயரும். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் ராகு மார்ச் ஆறு வரை சனி சஞ்சரிப்பதுடன் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். தள்ளிப்போன வேலைகள் முடிவுக்கு வரும். பொருளாதார நிலை உயரும். உடல்நிலை சீராகும். விற்பனையில் இருந்த மந்த நிலை மாறும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். புதிய இடம் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. வெளிவட்டாரத்தில் செல்வாக்குகள் உருவாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவார்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல ப்ரொமோஷனும் நல்ல வருமானமும் நிச்சயமாக உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று மற்றும் ஐந்து. முருகனை வழிபட சங்கடங்கள் தீரும். முருகனோட வேல் காப்பு ஒன்று கையில் நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்க. இந்த வேல் காப்பு ஒன்று ரைட் கையில் போடுவது நிச்சயமான ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். பழனி ஒரு முறை சென்று வழிபட்டு வருவதன் மூலமாக வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே நண்பர்களே, மூலம் பூராடம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, லட்சியத்துடன் வாழக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நன்மையும் கிடைக்கக்கூடிய மாதம். அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலவும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். பணியாளர்களுக்கு நெருக்கடிகள் வந்து அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மூல மூலதனத்திற்கு ஏற்ப ஆதாயம் உண்டாகும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் ராகுவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு முயற்சிகளை வெற்றியாக்குவார்கள். தினமும் அதிகாலையில் எந்திரிப்பதும் தினமும் உடற்பயிற்சி செய்வதும் மிக முக்கியமான பரிகாரமாக இந்த மாதம் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலில் இந்த கோமதி சக்கர மோதிரத்தை போட்டுக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க டைகரை பிரேஸ்லெட்டுங்கிற நான் போட்டிருக்க இந்த பிரேஸ்லெட்டை ரைட் கையில் இந்த மாதம் வாங்கி பயன்படுத்தி பாருங்க. எல்லா வேலையும் வெற்றி தான். இதை பயன்படுத்தும் முதல்ல உறுதியான வெற்றியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று, மார்ச் இரண்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மார்ச் மூணு, ஏழு, பனிரெண்டு. பிள்ளையார்பட்டி கணபதியை வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து ஜபம் செய்து வருவதன் மூலமாக நலமும் வளமும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, பிறந்ததிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி நடைபெற்று வரும் உங்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு சூரியன் உங்கள் முயற்சிகளின் தடைகளை ஏற்படுத்துவார். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். யாரை நம்பி இருந்தீர்களோ அவர்களும் தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுவார்கள். சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் இந்த நிலை மாற்றம் இருக்கும். வியாபாரிகளுக்கு பண வரவில் தடை ஏற்படும். பணியாளர்களுக்கு நெருக்கடி ஏற்படும். சிலருக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடுகள் செல்வதன் மூலமாக ஒரு பரிகாரமாக நல்ல மாற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பிப்ரவரி இருபது வரை உங்கள் பாக்யாதிபதி புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தமும் புதிய தொழிலும் கைகூடி வரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் இரண்டு மூன்று நான்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி பதினேழு பத்தொன்பது இருபது. வனபத்திரகாளி அம்மனையும் பத்திரகாளி அம்மனையும் வழிபாடுகளை செய்வதும் கோயிலுக்கு ஒரு லிட்டர் நெய் வாங்கி தானம் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். குங்கும அர்ச்சனையை தாய்க்கு செய்து அந்த குங்குமத்தை தொடர்ந்து வைத்து வாருங்கள். உங்கள் நெற்றி இந்த மாதம் முழுவதும் குங்குமமாக இருப்பது நல்லதை ஏற்படுத்தி தரும். ஓம் பத்திரகாளி அம்மனே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை இந்த மாதம் முழுவதும் ஜபம் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, தடைகள் எல்லாம் தாண்டி வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கு மாசி மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதம். உங்கள் தன லா லாபாதிபதியான குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரமடைந்திருப்பதால் செயல்களில் நிதானம் தேவை. எதையும் திட்டமிட்டு செய்வதால் மட்டுமே லாபத்தை அடைய முடியும். ராசிகளில் சூரியன் ராகு மார்ச் ஆறு வரை, சனி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் செவ்வாய் என கூட்டணி அமைத்திருப்பதால் வேலைகளில் நெருக்கடி அதிகரிக்கும். புதிய முதலீடு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் என்றாலும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்குள் இணக்கம் இருக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். மார்ச் ஆறு முதல் சனி பகவானின் பார்வை சுகஸ்தானத்திற்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகளுக்கு கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை சார்ந்த பிரச்சனைகளை வரலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப துணையோடு சேர்ந்து ஆலோசனை செய்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். ஓம் ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை எழுதுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் நான்கு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மார்ச் எட்டு மற்றும் ஒன்பது. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. மீனராசி அன்பர்களே நண்பர்களே, புரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களே, எந்த ஒன்றாக இருந்தாலும் அதில் சிந்தித்து செயல்படும் உங்களுக்கு பிறக்கு மாசி மாதம் கவனத்துடன் இருக்க வேண்டிய மாதம். அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் சுகஸ்தானத்தில் வக்கிரமடைந்திருப்பதால் செயல்களில் நிதானம் தேவை. விரயஸ்தானத்தில் சூரியன் ராகு சஞ்சரிப்பதால் கையில் இருக்கும் பணம் கரையும். சிலருக்கு உடல் நிலையில் பாதிப்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாகும்.
புதிய முதலீடுகளில் நிதானம் வேண்டும். பிறரை நம்பி எந்த வேலையிலையும் இந்த நேரத்தில் ஈடுபட வேண்டாம். உங்கள் சப்தமாதிபதி புதனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் பிப்ரவரி இருபது முதல் வக்ரம் அடைவதால் பண விவகாரங்களில் கவனம் தேவை. உங்கள் அவசர தேவைக்கு கடன் வாங்குவது, வெற்று கா வெற்று காசோலை, பிரம்மசரி நோட்டு வழங்குவதை தவிர்க்கவும். வட்டி விவகாரங்களில் நன்றாக பேசி தீர்த்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். பொதுவாக இந்த நேரத்தில் அனைத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. இருந்தாலும் குருவருள் இருப்பதின் மூலமாக எல்லாமே நன்மையே இருக்கும். பயணங்கள் செய்பவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் பாதி காணாமல் போய் நன்மையே கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் ஏழு, எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, மார்ச் பனிரெண்டு. திருப்பதி ஏழுமலையானை வழிபாடுகள் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயண என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் சொல்லுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. பனிரெண்டு ராசிக்குரிய மாசி மாத சூட்சமமான ராசி பலனை உங்களுக்காக பதிவு செய்து உள்ளேன். இது ஒரு பொது பலன். இது இல்லாமல் நாளும் கோளும் நன்மையே செய்யும். குரு வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் சித்தர்கள் வழிபாட்டையும் செய்வதின் மூலமாக அதை செய்து உண்மையாய் நேர்மையாய் எல்லா உழைப்பையும் வெளிப்படுத்துங்கள். நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்னை தொடர்பு கொள்ளுங்கள். குருவருள் திருவருளின் மூலமாக, பயிற்சியின் மூலமாகவும் பரிகாரங்களின் மூலமாகவும் தனிநபர் ஆலோசனைகள் மூலமாகவும் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தருகிறேன். என்னை சந்திப்பவர்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் பெருகிக் கொண்டே இருக்கும். உங்களுக்கும் பெருகட்டும். மாசி மாதம் தனம் தானியமும் சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.